ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரும்புச்சத்து, கால்சியம், புரோட்டீன் அதிகமாக இருக்கிற சுண்டைக்காய் வச்சு வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கசப்பே இல்லாமல் சுண்டைக்காய் வச்சு வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Penciflower channel. First ஒரு எம் எலுமிச்சம்பழ அளவுக்கு சைஸ்க்கு புளியை இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க தண்ணி வெந்நீரில். அப்புறம் மூணு பெரிய வெங்காயம், பத்து பல் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு பெரிய தக்காளி, ஒரு சின்ன தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் சுண்டைக்காவை நல்லா கழுவிட்டு ரெண்டாக கீறி இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் மூணையும் சேர்த்துக்கோங்க. மூணு பொரிஞ்சது பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இவ்வளோத்தையும் நம்ம நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுதோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இந்த மாதிரி. அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வருது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்கும்போது கேஸை வந்து ஸ்டோ சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து தக்காளியை நல்லா வதக்க வதக்க அதோட கலர் சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள் இந்த மாதிரி திக்கான கலரில் இருக்கும். அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வருத இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கழுவி நறுக்கி வச்ச சுண்டைக்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். சுண்டைக்காவை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. சுண்டைக்காவை நல்லா வதக்க வதக்க அதில் இருக்க கசப்பு தன்மை போயிடும். சுண்டைக்காவை நல்லா எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுண்டைக்காய் வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது இந்த டயத்தில் நம்ம வந்து மஞ்சள் பொடி, வத்தப்பொடி தேவையான அளவு, மல்லி மல்லிப்பொடி நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி வதக்கியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நான் புளி கரைசலை சேர்த்துக்கிறேன். புளி கரைசலை சேர்த்ததுக்கப்புறம் கேஸை ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம வந்து கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு கலந்து விட்டு கலந்து விட்டு நம்ம வந்து கொதிக்க வைக்கும்போது நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்து குழம்பு நல்ல கட்டியான கன்சிஸ்டன்சியாக நம்மளுக்கு கிடைக்கும். தக்காளியில் இருக்கிற புளிப்பு, சுண்டைக்காயில் அந்த புளியில் இருக்க புளிப்பு வந்து சுண்டைக்காயில் இருக்கிற கசப்பை எடுத்து விட்ரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம மல்லி போட்டு மல்லி இலை போட்டு இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுண்டைக்காய் வத்த குழம்பு சாதம், தோசை, இட்லிக்கு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி விட நாளைக்கு இது சூடு பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் அதிகமாக இருக்க, ஹெல்த்தியும் அதிகமாக இருக்க இந்த சுண்டைக்காய் குழம்ப நம்ம வந்து குழந்தைகளுக்கு வாரத்தில் ஒரு ஒரு நாளாவது செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லது.